What the fuck?
Sign for me, sign for me.
Yo, don't bang on the car!
Bro, what the fuck? Hey! Man, these shoes smell like 15 miles. Why they give me these? I already got shoes.
Yo, Speed!
Yo, bro.
Hey, bro, why you, bro, whose shoes are these?
Sign for me, bro.
Yo, don't bang on the car.
Hey, stop.
I love you, bro.
Hey, stop banging on the car.
All right.
Is these yours?
Yeah, this is mine, bro.
Bro, why you giving me your shoe? What is? Why did he give me his shoes? This that shit I'm talking about.
இன்னும் வந்து அவங்க 100% இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா சத்தியமா தாங்க முடியாது. தரமான சம்பவமா இருக்கும். எல்லாத்துக்கும் ஆதாரபூர்வமாக உண்மையான செய்திகளாக வெளியிட்டு திருப்பி அடிப்பாங்க ஆதாரத்தோட. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எந்த செய்தியுமே நம்பாதீங்க, இந்த ஊடகத்துல வெளியில வர செய்தியை நம்பாதீங்கன்னு இப்பதான் ஒரு வீடியோ போட்டோம். ஒரு பொய்ய திரும்ப திரும்ப காமிக்கும் போது அது உண்மையா இங்க மக்களால் நம்பப்படுகிறதுன்னு நீங்க அந்த வீடியோவை நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க. நான் அதை பேசி முடிச்சு இதை இப்ப 2 நாள் கூட ஆகல, இந்த இப்ப ஒரு பொய்யை வந்து உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஃபேக்கான வீடியோவை ரெடி பண்ணி உலா விட்டுட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். விஜய் அவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி பல சர்வதேச தலைவர்கள் வந்து அவரை வந்து இப்ப தேடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவருடைய மக்கள் செல்வாக்கு. யார் இவரை நம்ம சந்திக்கணும், இவருடைய பின்புலம் என்ன என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நம்மளுடைய இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, எங்களுக்கு அவரை சந்திக்கணும். பொதுவா வெளிநாட்டு தூதுவர்கள் வந்து இங்க உள்ள பொலிட்டிஷியனு, VIP, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இவங்களெல்லாம் ஈஸியா சந்திச்சிட முடியாது. அதற்கான அனுமதியை வாங்கிட்டு தான் சந்திக்கணும். அதுக்காக தான் அவங்க எல்லாம் இப்ப விஜய சந்திப்பதற்கான அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி வந்து எல்லா ஊடகங்கள்லயும் பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. இந்த நேரத்துல ஒரு 2 விஷயங்கள் வந்து பரப்பப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு ரீபோஸ்ட், அது எவ்வளோ பரவலா பேசப்பட்டதுன்னு தெரியும். அந்த வேலையில இன்னொரு வீடியோ வந்து வெளில வருது. யூடியூபர்ஸ்ல ரொம்பவும் பாப்புலரா இருக்கக்கூடிய ஸ்பீடு, அவர் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் டிராவல் பண்ணுவாரு, லைவ் வீடியோ பண்ணுவாரு. அங்க பல சம்பவங்கள் நடக்கும். அதுல வந்து பெரிய பாப்புலரா இருக்காரு. அவரு தாய்லாந்து போயிட்டு இருக்காரு. அப்ப ஒரு 2 இளைஞர்கள் வந்து அவரை கிராஸ் பண்ணி டிவிகே டிவிகே அப்படின்னு கத்துவதாகவும், விஜய் அவர் வந்து யாரு அப்படின்னு கேட்டா என்ன டிவிகே, what TVK அப்படின்னு சொல்ற மாதிரியே கேட்குறாரு. அவங்க விஜய் அப்படின்னு சொல்றாங்க. யார் விஜய் அப்படின்னா Chief Minister Of India அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரியே ஒரு வீடியோ பதிவு வருது. இப்ப தற்போது பரவலாகிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் தற்கூரிங்க, ஒரு ஸ்டேட்டுடைய முதல்வர் அப்படின்னு கூட தெரியாம இவங்க Chief Minister Of India அப்படின்னு சொல்றாங்க, இதுக்குதான் படிக்கணும் தற்கூரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து பரவிட்டு இருக்கு. சாதாரணமா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் தெரியும், ஒரு ஸ்டேட்டுக்கு சீஃப் மினிஸ்டர், இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஃபேக்கான வீடியோவை ரெடி பண்ணி உலா விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த வீடியோவை வச்சு பிபிசி தமிழ், சாட்டை துரைமுருகன் போன்ற பல பேர் வந்து நம்பகத்தன்மை இல்லாம அந்த வீடியோவுக்கு முட்டு கொடுத்து, பாத்தீங்களா தற்கூரிகளை பாத்தீங்களா, வேர்ல்டு அளவுல அசிங்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இதுதான் சமயம்னு. ஆனா இப்பதான் தெரியும் உங்களுக்கு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், எந்த செய்தியுமே நம்பாதீங்க, இந்த ஊடகத்துல வெளியில வர செய்தியை நம்பாதீங்கன்னு இப்பதான் ஒரு வீடியோ போட்டோம். ஒரு பொய்ய திரும்ப திரும்ப காமிக்கும் போது அது உண்மையா இங்க மக்களால் நம்பப்படுகிறதுன்னு நீங்க அந்த வீடியோவை நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க. நான் அதை பேசி முடிச்சு இதை இப்ப 2 நாள் கூட ஆகல, இந்த இப்ப ஒரு பொய்யை வந்து உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. இதை ஏன் நம்ம பொய்ன்னு சொல்றோம்னா, நம்ம இளைஞர்கள்லாம் தீ மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதோடைய உண்மையான வீடியோவை எங்க இருந்து எடுத்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அதை எடுத்து இப்ப பாத்தீங்களா, ஏதோ ஒரு ஊபிஸ் தான் இந்த மாதிரி ஃபேக் செய்தியா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உண்மையான செய்தி, இது வந்து ஒரு டப்பிங் கொடுத்து எடிட் பண்ணி வேணும்னே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி 2 வீடியோவும் இப்ப ஷேர் ஆகிட்டு இருக்கு. அப்ப இவருடைய நோக்கம் என்ன? விஜய் அவர்களுடைய பாப்புலாரிட்டி சர்வதேச அளவுல வளர்ந்துட்டு இருக்காரு, அவரை தேடுறாங்க யாரு என்று அறிந்து கொள்வதற்காக அப்படின்னு பொறுத்துக்க முடியல. பிறகு இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த போட்டோஸ் இதெல்லாம் மறைப்பதற்காக வீடியோவை எடிட் பண்ணி இப்ப ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா சிறப்பாக செயல்பட்டு அதை முறியடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து அவங்க முழுசா 100% இறங்கி வேலை செய்யல, ஏதோ சாதாரணமா அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க 100% இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா சத்தியமா தாங்க முடியாது, தரமான சம்பவமா இருக்கும். எல்லாத்துக்கும் ஆதாரபூர்வமாக உண்மையான செய்திகளாக வெளியிட்டு திருப்பி அடிப்பாங்க ஆதாரத்தோட. அதனால்தான் இந்த செய்திகள் ஊடகங்கள்லாம் இப்ப இவங்களுடைய செய்தி தன்மையெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இதுலயே புரிய வரும். நம்முடைய நியூஸை ஃபாலோ பண்றவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்மளுடைய 100% நம்பகத்தன்மையான செய்தியை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எதுவுமே ஒரு செய்தி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த செய்தியை நம்ம பதிவிட மாட்டோம். அதோடைய உண்மைத்தன்மை என்ன 100% இது உண்மை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த செய்தியாக இருந்தாலும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பு செய்வோம். நீங்க நம்மளுடைய வீடியோ அனைத்தையும் பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு அது தெரியும். எல்லா சம்பவமுமே நான் வந்து முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், ஒரு பொய்யை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த முடியல இதை இப்போ வந்துடுச்சு, போய் பாருங்க. டைம் கிடைக்கும்போது நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.